நம்ம அடுத்த பார்க்க போகிறது ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் web photo gallery command click பண்ணுறீங்க. Web photo gallery dialog box open ஆயிடுச்சு. இந்த கமாண்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நீங்கள் வெப்சைட்டில் உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதை உங்களை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு வெப் ஃபோட்டோ கேலரி உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸ்டைல்ஸ் டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன ஸ்டைல் வேணாலும் இங்கே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றும் சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஸ்டைல் வேணுமோ அந்த ஸ்டைல் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டைல் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம்னா சோர்ஸ் எங்கே இருந்து இமேஜ் நமக்கு வேணும் அப்படின்னு ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டு டெஸ்க்டாப்பில் அனிமல்ஸ் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறீங்க. இப்போ அந்த ஃபைல்ஸை செலக்ட் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த நம்ம மாத்திரம் இல்லைங்களா, இந்த ஃபைல் வந்து எங்கே கொண்டு போய் நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டெஸ்டினேஷன் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. அனிமல்ஸ் வெப் கேலரி செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறீங்க. இப்போ நம்ம சோர்ஸ் ஃபைலையும் கொடுத்தாச்சு, அது எங்கே போய் சேவ் ஆகணும்னு செலக்ட் பண்ணி விட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த தம்ப் லைன் தம்ப் லைன் வந்து என்ன சைஸில் வேணும், ஸ்மால் சைஸாக வேணுமா, இல்லை மீடியம் சைஸாக வேணுமா, லார்ஜாக வேணுமா, இல்லை நம்மளை ஒரு சைஸ் கொடுத்துக்கிற மாதிரி இருக்கணுமானா நீங்கள் கஸ்டம் கொடுத்து இங்கே எவ்வளோ பிக்சர்ஸ்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? மீடியம் வச்சுக்குவோம், seventy two pixels. Border size வந்து எவ்வளோ பிக்சல்ஸ் வேணும்னா கொடுத்துக்கலாம். நீங்கள் டூ பிக்சல்ஸ் கொடுத்துக்குவோம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸில் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே இது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துருவோம். நீங்கள் ஸ்க்ரீனில் ஆக்ஷன் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. அந்த ஃபோல்டருக்குள்ளே எவ்வளோ இமேஜ் இருக்கோ அவ்வளோ இமேஜுக்கும் இந்த மாதிரி ஆக்ஷன் நடக்கும். ஓகேங்களா? இப்போ ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வெப்பேஜ் அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ தெரியுது. நீங்கள் எதை கிளிக் பண்ணாலும் அங்கே இமேஜ் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். ஓகேங்களா?